வணக்கம் மக்களே. 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர 2-2 அப்படின்ற கணக்குல சமன் செஞ்சுட்டு இங்கிலாந்து சுற்றுப்பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு இந்திய டெஸ்ட் அணி நாடு திரும்பிட்டாங்க. இனி அடுத்து அக்டோபர் மாதத்துல மேற்கிந்திய தீவுகளோட சொந்த மண்ணில 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர்ல விளையாட போறாங்க. அது வரைக்கும் இனி இந்திய அணி ஒயிட் பால் போட்டிகள்ல விளையாட இருக்காங்க. அதுவும் இந்த மாதம் இந்திய அணி வங்கதேசத்துக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருந்தாங்க. ஆனா அரசியல் காரணங்களுக்காக அந்த சுற்றுப்பயணம் ரத்து செய்யப்பட்டிருக்கு. இதனால ஆகஸ்ட் மாதம் முழுக்க இந்திய அணி சர்வதேச போட்டியில விளையாடல. அடுத்து செப்டம்பர் மாதம் முதல் வாரம் ஆசிய கோப்பை தொடங்குது. ஐக்கிய அரபு அமீரகத்துல அபுதாபி மற்றும் துபாயில இந்த தொடர் நடக்க போகுது. இந்த தொடரை தான் பல பேரும் எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதோட T20 உலக கோப்பை நெருங்குவதால ஆசிய கோப்பை T20 ஃபார்மட்ல நடக்க போகுது. இதனால விராட் கோலி, ரோஹித் சர்மாவை செப்டம்பர்லயும் பார்க்க முடியாது. இன்னும் தொடர் தொடங்க ஒரு மாதமே இருக்குது. செப்டம்பர் 9ஆம் தேதி முதல் ஐக்கிய அரபு அமீரகத்துல பெரிதும் எதிர்பார்க்கப்படும் இந்திய பாகிஸ்தான் போட்டி செப்டம்பர் 14ஆம் தேதி நடக்க இருக்குது. செப்டம்பர் 28ஆம் தேதி இறுதி போட்டியும் நடக்கும். மொத்தமா 8 அணிகள் மோதும் இந்த தொடர்ல 19 T20 போட்டிகள் நடக்க இருக்குது. இந்திய, பாகிஸ்தான், இலங்கை, வங்கதேசம், ஐக்கிய அரபு அமீரகம், ஆப்கானிஸ்தான், ஹாங்காங், ஓமன் ஆகிய 8 அணிகள் ஆசிய கோப்பையில விளையாட இருக்காங்க. இந்திய அணியுடைய T20 கேப்டனா சூரியகுமார் யாதவ் செயல்பட்டு வராரு. அவருக்கு குடலிறக்கம் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. தற்போது அவர் தேசிய cricket அகாடமியில பயிற்சி பண்ணி வந்துட்டு இருக்காரு. ஒருவேளை இவர் விளையாடல அப்படின்னா சுப்மன் கில்லுக்கு அணிக்குள்ள கேப்டனா வர வாய்ப்பு இருக்கு. IPL தொடர்ல கலக்கிய ஸ்ரேயாஸ் ஐயர் திரும்பவும் T20 அணிக்குள்ள வர வாய்ப்பு இருக்கு. சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, அக்சர் பட்டேல், ரிங்கு சிங், வாஷிங்டன் சுந்தர் ஆகியோரும் நிச்சயமா ஸ்குவாட்ல இடம்பெறுவாங்க. ஹர்திக் பாண்டியா வேகபந்து வீச்சு ஆல்ரவுண்டரா நிச்சயமா விளையாடுவாரு. அதோட rishabh pant காயத்துல இருந்து மீண்டு வர்றது கடினம். அதனால KL rahul இல்லனா துருவ் ஜூரல் ஆகியோருக்கு வாய்ப்பு இருக்கு. சுழற்பந்து வீச்சை பொறுத்த வரைக்கும் வருண் சக்கரவர்த்தி, குல்தீப் யாதவ் நிச்சயமா விளையாடுவாங்க. பும்ரா மற்றும் ஷமி ஆகியோர் நிச்சயம் விளையாட மாட்டாங்க அப்படின்றதுனால முகமது சிராஜ், அர்ஷ்தீப் சிங் வேகபந்து வீச்சாளரா நேரடியா தேர்வு செய்யப்படுவாங்க. ஹர்ஷித் ராணா இல்லனா பிரசித் கிருஷ்ணா ஆகியோருக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில T20 அணியில கில்லுக்கு கடந்த சில தொடராவே இடம் கிடைக்கல. இதனால கில்ல திரும்பவும் அணியில சேர்த்து அவரை கேப்டனா மாற்ற BCCI முயற்சி செஞ்சு வரதா தெரியுது. ஒருவேளை கில்லுக்கு T20 captain பதவி வழங்கினா ஒரு நாள் போட்டிக்கும் அவரையே கேப்டனாக்கவும் மாற்ற முயற்சி செய்வாங்க. இருந்தாலும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கக்கூடிய cricket வல்லுநர்கள் சூரியகுமார் யாதவை கேப்டனா தொடர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தி இருக்காங்க. ஏன் அப்படின்னா சூரியகுமார் தலைமையில இந்திய அணி பல தொடர்களை வெற்றி பெற்றிருக்காங்க. வங்கதேசம், தென்னாப்பிரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான T20 தொடர்ல சூரியகுமார் தலைமையிலான அணி வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. அதே மாதிரி இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடர்ல கில் ஒரு பேட்ஸ்மேனா சிறப்பா செயல்பட்டாரு. அது மட்டும் இல்லாம தொடரையும் 2-2 அப்படின்ற கணக்குல சமன் பண்ணிருக்காரு. இதனால கில்லுடைய இமேஜும் BCCI மத்தியில பெருமளவு உயர்ந்திருக்குது. இதனால இந்த 2 பேர்ல யாரு கேப்டனா இருப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.